ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். காலையில் தூங்கி எழுந்ததுமே நம்மளுக்கு அந்த நாள் எப்படி போகும் அப்படின்னு யோசிக்கிறத விட, அந்த நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதாங்க என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க். ஸோ அந்த வகையில் நம்ம கிச்சனில் இன்றைக்கி நான் குட்டீஸ்க்கு ரெண்டு பேருக்குமே காலையிலேயே முட்டை தோசை with salt and pepper போட்டு கொடுத்து உட்கார வச்சாச்சு. ஸோ ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்ற வேலைக்கு நான் நேராக மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு கிச்சன் போயாச்சு. இன்றைக்கி லன்ச் வந்து சிம்பிளான மெனு தான். எக் பெப்பர் மசாலா கூட வந்து கொஞ்சம் தக்காளி ரசம், அப்புறமா வந்து அப்பளம் செஞ்சு முடிச்சிட்டோம். எல்லாம் ஒன்றா சாப்பிடவும் செஞ்சோம். சம்மர்ன்றதுனால இப்போதைக்கு நாங்கள் ஸ்விம்மிங் மட்டும்தான் பிள்ளைங்களை போட்டிருக்கோம். மேபி இந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறமா வேறு எதனா கோர்சஸ் சேரலாமா அப்படின்றது யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. எப்போவுமே வந்து ஹஸ்பண்ட் தான் எங்களை வந்து கூட்டிகிட்டு போய் பிக்கப் ட்ராப் ரெண்டுமே பண்ணுவார். இப்போ அவர் ஆஃபீஸ் போகிற வேலைக்கு அவர் வந்து ட்ராப் மட்டும் பண்ணுறாரு. திரும்பி ரிட்டன் நாங்கள் ஆட்டோவில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கிளாஸ் முடிஞ்சு எதிர்க்க ஆட்டோக்கு அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்க வேலைக்கு அங்கே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கார்னர் இருந்தது. அங்கே போய் பார்த்தா இந்த குட்டி பிஜோன் ஒன்று இருந்தது. நான் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெட் லவர். எனக்கு வந்து பூனைக்குட்டி ஆகட்டும், நாய்க்குட்டி ஆகட்டும், இந்த மாதிரி பேர்ட்ஸ் ஆகட்டும் ரொம்பவே இஷ்டம். அதே மாதிரி தான் என் ரெண்டு பசங்களும். அவங்களும் ரொம்ப பெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அப்படியே நாங்கள் கொஞ்சம் நேரம் ஆட்டோ வர வரைக்கும் இப்படியே டைம் பாஸ் பண்ணி அங்கே இருந்தோம். ஸோ அதுக்குள்ளே ஆட்டோ அங்கிளும் வந்துட்டார். ஸோ இந்த டைமில் நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். Thanks to each and every one of you for all your support. ஏன்னா நான் இதுக்கு வந்து டோட்டலி எ பிகினர். அப்படி இருந்துமே எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து என்னோட ஹார்ட்ஃபெல்ட் thanks உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப நன்றி. ஸோ ஒரு வழியாக நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். மேலே போனதுக்கு அப்புறமா வந்து பூக்காரம்மாவோட குரல் கேட்டுச்சு. அப்படியே கொஞ்சம் மல்லி பார்த்துட்டு அதையும் வாங்கினேன். கொஞ்சம் நல்லாவே இருந்தது, பெருசு பெருசாக. நம்ம பார்த்தா விட்டுருவோமா? வாங்கி அழகாக கட்டி கொஞ்சம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சாச்சு. பசங்க ரெண்டு பேரும் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறமா விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க பால் எடுத்துகிட்டு மாடிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மேலே கூட்டிகிட்டு போயாச்சு. பார்த்தா அங்கே வேப்பம் கொழுந்தும் வேப்பம் பூவும் இருந்ததை பார்த்தேன். நம்ம டெரஸ்லேருந்து எட்டி பறிக்கிற அவ்வளோதான் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் அந்த கொழுந்து கிள்ளி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். ஏன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி அது இதெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் குட்டீஸ்க்கு இதெல்லாம் கிடச்சிது உங்கள் ஏரியாலேயும் உங்கள் வீட்டுக்கு இருக்கிற செடியிலையோ கிடந்தா கண்டிப்பாக பறிச்சு கொடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, விளாண்டுட்டு கீழே வந்துட்டோம். Thanks for வாட்சிங் and keep supporting. Bye.